ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season nine live update பத்தி தான் பார்க்க போறோம். லைவ்ல செம்ம சண்டை போயிட்டு இருக்குங்க. நம்ம ப்ரோமோ ஒன்ல பார்த்த மாதிரியே தான் இந்த மாஸ்க் டாஸ்க்னு ஒன்று பிக் பாஸ் வீட்டுல கொடுத்தாப்புல. அதோட ரூல்ஸ் எவனுக்கும் புரியல, அதோட கண்டிஷன் எவனும் ஃபாலோ பண்ண மாதிரியே தெரியல. அதனால பிக் பாஸே செம்ம காண்டாயிட்டாரு. அது என்னன்றதை ஒன் பை ஒன்னா பார்த்துலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்ப நம்ம வீடியோ நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து தட்டி விட்டுருங்க. சரி வாங்க வீடியோல போயிடலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பிக் பாஸ் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து சூப்பர் டிலக்ஸ் ரூம்ல இருக்காங்க அவங்க போட்டோவே எடுத்துக்கலாம். அது இல்லாம பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் போட்டோவே எடுத்துட்டு போய் அவங்க ஸ்லாட்ல வச்சுக்கலாம். பட் ஆனா பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் வந்து அவங்க போட்டோவை மட்டும் எடுக்கக்கூடாது. மத்தவங்க யார் போட்டோ வேணாலும் எடுத்துட்டு போயிட்டு அவங்க வந்து ஸ்லாட்ல போயிட்டு வச்சிடலாம். இதுதான் வந்து ரூல்ஸ். அதே மாதிரி வந்து நீங்க வந்து யாரும் வந்து உங்க கையில இருக்க போட்டோவை மத்தவங்க கையில பாஸ் பண்ணக்கூடாது. நீங்க எடுக்கிற போட்டோவை மத்தவங்க கையில பாஸ் பண்ணி நீங்க உள்ள வைக்கக்கூடாது. நீங்களா தான் எடுத்துட்டு போய் உள்ள வைக்கணும். இதுதாங்க ரூல்ஸ். ஆனா இங்க எல்லாமே அப்படியே தலைகீழா நடந்தது. இவனுக்கு என்ன பண்ணானுங்கன்னா டைரக்டா ஓடி போயிட்டு போட்டோ எடுத்துன்னு வந்துட்டு இவங்களால போட்டோவை வந்து லாக் பண்ணிட்டாங்கன்னா அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த போட்டோ இன்னொருத்தர் கையில கொடுத்து அதை வந்து உள்ள வைக்க சொல்றாங்க. அதனாலே வந்து அது ஃபவுல் கேமா மாறிடுச்சு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அசிங்க அசிங்கமா திட்டிக்கிறானுங்க. இந்த எஃப்ஜே எல்லாம் வந்து நம்ம விஜய் பார்வதி வந்து அசிங்க அசிங்கமா பேசுறாரு. அதே மாதிரி வந்து நம்ம விஜய் பார்வதியும் சும்மா இல்ல. விஜய் பார்வதியும் வந்து நீ என்ன ஆம்பளை திமிர காட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வேர்ட்ஸ் சொல்றாங்க. இந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்ல இருந்தே சொல்றேன், எல்லாருமே வந்து பேர்ட் வேர்ட்ஸ் பேசுறானுங்க. அது மட்டும் இல்லாம கேவலமா பேசிக்கிறானுங்க. அவன் வந்து அப்படியே ரொம்ப தரகுறவா பேசுறாங்க. பிக் பாஸ்க்கு இருக்க அந்த ஒரு பொட்டன்ஷியலே இல்லாம போயிடுச்சு. எல்லாத்தையும் வந்து அப்படியே டவுன் பண்ணிட்டானுங்க. எல்லாரும் வந்து கேவலமா பேசுறாங்க. இதுதான் நான் போன வாட்டியே சொல்லியிருந்தேன். எஃப்ஜே வந்து பேசும்போதே கையை வெட்டிட்டுன்னு சொல்லும் போதே ஒரு வார்னிங்கோ இல்ல ஒரு எல்லோ கார்டோ குத்துந்தாருன்னா இன்னைக்கு இது இவ்வளவு தூரம் வந்திருக்காது. எல்லாம் வந்து வார்த்தையை கொஞ்சம் அளந்து பேசியிருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் பண்ணதுனால கண்டிப்பா இந்த வாட்டி எஃப்ஜேக்கு சம ரோஸ்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாம அவர் வந்து விஜய் பார்வதி சொன்ன வார்த்தை வந்து தப்பு. அதை வந்து அவர் மாத்திக்கணும்னு நான் நினைக்கிறேன். அவர் என்ன சொன்னார்னா, அவங்க வந்து புடிச்சு இழுக்கும் போது இல்லையா அவர் எட்டி வச்சாருன்னு நினைக்கிறேன். விஜய் பார்வதி வந்து அவர் பின்னாடி இருந்து ஹோல்ட் பண்ணும்போது அவர் எட்டி வச்சிருக்காரு. அப்ப விஜய் பார்வதி வந்து எட்டிலாம் உதைக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சண்டைக்கு போனாங்க. அதுக்கப்புறமேட்டு நீ என்ன ஆம்பளைத்தனத்தை காட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் பார்வதி கேட்கும் போது பாக்குறியா வேணா காட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஃப்ஜே சொன்னது ரொம்ப ரொம்ப தப்பான வார்த்தை. இந்த மாதிரி வார்த்தைலாம் வந்து அவர் யூஸ் பண்றாரு. இது வந்து பிக் பாஸ் ஷோக்கான, அதான் சொல்றல, அந்த பிக் பாஸ் ஷோக்கான ஸ்டாண்டர்டே வந்து குறைக்குது. இவர் மட்டும் இல்லைங்க, திவாகர், அதுக்கப்புறமேட்டு நம்ம கமருதீன், இவங்க ரெண்டு பேரு கூட இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற கான்வர்சேஷன்லயும் நிறைய இந்த மாதிரி வார்த்தைகள் வருது. அதை அவங்க வந்து மாத்திக்கவே மாட்டேங்கிறாங்க. விஜய் பார்வதி அதே மாதிரி தான் ஆம்பளை ஆம்பளைத்தனத்தை காமிக்கிறான்னு சொல்லிட்டு அவங்க வந்து பாய்ஸ் விசஸ் கேர்ள்ஸ்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வராங்க. பொண்ணுங்க பசங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்தீங்கன்னா எங்க வேலைக்கு ஆகாது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து எல்லா பிக் பாஸ்லயும் கேர்ள்ஸ் விசஸ் பாய்ஸ் எல்லாம் கிடையாது. உள்ள வர பதினெட்டு பேரா இருபது பேரா அவங்க இருபது பேருமே கண்டஸ்டன்ட் தான். கேம் விளையாட தான் வந்திருக்கீங்க. கேம் இப்படிதான் இருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சு தானே சைன் போட்டு உள்ள வரீங்க. அப்புறம் என்ன ஆம்பளையா இருக்க, ஆம்பளை தனத்தை காட்டுறியா, நான் என்ன பொம்பளை அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து எடுத்துட்டு வராதீங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப கேவலமா இருக்கு. அதுக்கப்புறமேட்டு எல்லாரும் வந்து கடிக்கிறானுங்க. நம்ம வினோத்தெல்லாம் வந்து கட்சி விட்டாங்க. யார் கட்சிதுனே தெரியல. அந்த கூட்டத்துல வினோத்தை போட்டு கட்சி விட்டாங்க. வினோத் வந்து கத்துறாரு, என் கையை போட்டு கஷ்டிங்களாடா அப்படின்ட்டு. அதே மாதிரி நம்ம கெமியோட ட்ரெஸ் எல்லாம் வந்து கிழிச்சிருக்காங்க. நம்ம எஃப்ஜேவோட ட்ரெஸ்ஸை கிழிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம வியனா வியனா என்ன ஒரு கேம் ஆனாங்கன்னு பாத்தீங்கன்னா போயிட்டு போட்டோ எடுத்து போய் டேரக்டா பத்துட்டாங்க.
புல்லுல பத்துட்டு அவங்க வந்து ட்ரெஸ் உள்ள வந்து அந்த போட்டோ வச்சிருக்காங்க. அப்படி நீங்க ட்ரெஸ் உள்ள வச்சீங்கன்னா அது ஃபவுல் கேம் தானே. எப்படி நீங்க ட்ரெஸ் உள்ள வச்சீங்கன்னா யாராவது உள்ள வச்சு எடுப்பாங்களா? இதுவும் தப்பு தானே. அதுக்கப்புறமேட்டு அங்க படுது இங்க படுதுன்னு அதுக்குன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வருது. இந்த மாதிரி இவங்க வந்து கேமை விளையாட தெரியாம விளையாடி ரொம்ப சொதப்பி பிக் பாஸ் செம்ம காண்டாயிட்டாரு. அதனால தான் வந்து இந்த இதெல்லாம் வந்து ப்ரோமோ கண்டென்ட்ல வைக்கல போல. ஏன்னா இந்த ரவுண்டே கேன்சல் பண்ணதுனால. இல்லைன்னா இதெல்லாம் வந்து பெரிய இஷ்யூவா வெளியே போயிருக்கும். காலையிலேயே வந்து விஜே பார்வோட ரசிகர்கள்லாம் வந்து ரொம்ப கொந்தளிச்சிருப்பாங்க. அப்புறம் வியன்னா அவங்க ரசிகர்கள்லாம் கொந்தளிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்திருக்கும். பட் ஆனா அதை எடுத்துட்டு வரல. அடுத்த ரவுண்ட் நடக்க போது இன்னும் லைவ்ல வரல. லைவ்ல வந்து நான் அப்டேட் பண்றேன். இப்போ இந்த மாதிரி வீட்டுல வந்து பேர்ட் வேர்ட்ஸ் பேசுறது, அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி ஆம்பளை ஆம்பளைத்தனத்தெல்லாம் காமிக்கிறியா அப்படின்னு கேக்குறது, அதுக்கப்புறம் அடிச்சுக்கிறது, கடிக்கிறது, இதெல்லாம் எந்த வகையில சேரும்னு எனக்கு புரியல மக்களே. இவங்களுக்கு கேம் புரியலன்றது தான் என்னோட தாட்டு. இந்த மாதிரி வீட்டுள்ள அடிச்சுக்கிறத பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. எஃப்ஜேக்கு ரெட் கார்டு இல்ல எல்லோ கார்டு கிடைக்க மாட்டேங்குது கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணி அதை நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.